வாழி காவேரி அப்படின்னு சொல்றோம். காவிரி தாயை வணங்குவோம் அப்படின்னு கொண்டாடுகிறோம். எல்லா நதிகளுமே பெருமை மிக்கது தான். எல்லா நதிகளுமே நதிகளுமே புண்ணியம் தரக்கூடியது தான்னாலும் கூட அந்த நதிகளையெல்லாம் தாண்டி காவிரிக்கு மட்டும் பல சிறப்புகள் இருக்கு. அதற்கு காரணம் விவசாயம். சோறு இல்லைன்னா இங்க ஒன்றும் கதைக்கு ஆகாது. சாப்பாடு, அந்த சாப்பாடை, உணவை, நெல் மணிகளை நமக்கு வழங்குகிற தேசமாக சோழ தேசம். இன்னைக்கும் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள்னு இன்னைக்கு நாம சொல்றோமே, அது இன்றைக்கும் செழித்து கொண்டிருக்கிறது, நமக்கு பசியாத்திட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சோழ தேசத்தில் அந்த காலத்தில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் சோழன் காலத்திலேயே காவிரியை வணங்குவது அப்படின்னு கரிகாலன் தான் கல்லணையை கட்டினான். அந்த திருச்சியை தாண்டின உடனே தஞ்சாவூருக்கு முன்னாடி கல்லணையை கட்டினான். பழமார்.